மந்திர பொருந்தாதவர்கள். முன்னொரு காலத்துல எவர் கிளிம்மருங்கிற விசித்திரமான நகரத்துல மலைகளுக்கும் கூழாங்கற்கள் தெருவுக்கும் நடுவுல நாலு வித்தியாசமான நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க. வில்லோ மூலிகை மருத்துவர், லூனா தீர்க்கதரிசி, எம்பர் தீக்குச்சி, அப்புறம் மார்டிஷியா மந்திரவாதி. என்னதான் இவங்க வித்தியாசப்பட்டிருந்தாலும் ஒரு கண்ணுக்கு தெரியாத மந்திரம் இவங்கள ஒன்னு சேர்த்துச்சு. இவங்க தான் வில்லோ. காட்டுக்குள்ள இருக்கிற பூக்களோட நிறம் மாதிரி தான் அவளோட கூந்தல் நிறமும். அவளுக்கு தாவரங்கள் மேல ரொம்ப ஆர்வம். சின்ன வயசுல கூட அவ சிரிச்சான்னா பூக்களுக்கெல்லாம் உயிர் வந்துரும். அவளோட ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் கீழே விழும்போது புற்களா வளரும். அது எங்க விழுந்தாலும் சரி. லூனா அவளோட கண்கள்ல விண்வெளிய பார்க்கலாம். அவளுக்கு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய சக்தி இருக்கு. சின்ன வயசுல இருந்தே டீ கப் உடையறத கூட அவ முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கா. காணாம போன ஷூவை கூட கண்டுபிடிச்சிருக்கா.
அம்மா, டீ கப்ப பார்த்து வச்சுக்கோங்க. அது இப்போ. லூனா செல்லம், என்னாச்சு? டீ கப்புக்கு ஒன்னும் ஆகாது. ஆ, இல்ல.
இதனால எல்லாரும் ரொம்ப குழம்பி போய் அவளை தள்ளி வச்சாங்க. ஒரு நாள் இரவு வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்திய அவ உணர்ந்தா. லூனா லூனா உணர்ச்சி வசப்பட்டா. ஆனா உற்சாகமானா. அது அவளுக்கு கிடைச்ச வரம்னு அன்னையிலிருந்து உணர ஆரம்பிச்சா. எம்பர் கோபமானவ. அவளுக்கு நெருப்புகள் தான் பிடிக்கும். அவ சிட்டிகை போட்டாலே கையிலிருந்து நெருப்பு வரும். சின்ன வயசுல அவ கோவப்படும் போதெல்லாம் நெருப்புகளை அவளால பார்க்க முடியும். அவளுக்கு பிடிச்ச பொம்மை, வீட்ல இருக்கிற கர்டன்ஸ் கூட எரிஞ்சிருக்கு. இந்த சக்தி தான் எல்லாருக்கும் அவளை பார்த்து பயம் வர வச்சுது. அதனால பாக்குறவங்க எல்லாம் ஒரு பயத்திலேயே இருப்பாங்க.
ஏம்பர், உன்னை நீயே பார்த்து எதுக்கு பயந்துட்டு இருக்க? நாமெல்லாம் அப்படி இல்ல. எனக்கு தெரியும். ஆனா சில நேரங்கள்ல மக்கள் என்ன நெருப்பாதான் பாக்குறாங்க. அவங்களுக்கு வெப்பத்தை காட்டு, வெறும் சூட மட்டும் காட்டாத.
அப்புறம் கடைசியா மோர்டிஷியா ரொம்ப அமைதியான ஒளியால மூடப்பட்டிருப்பா. அவளால அடுத்தவங்க கண்ணுக்கு தெரியாதவங்கள தொடர்பு கொள்ள முடியும். விஸ்பர்ஸ் அவளை பின்தொடர்வாங்க. அதனால அவ கூட எப்பவும் யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரியே இருக்கும். அவ பேய்கள் கூடவும் விளையாட்டுத்தனமா இருக்கிற தேவதைகள் கூடவும் பேசிட்டு இருப்பா. அவ கூச்ச சுபாவத்தால அவ தனியா தெரிவா. அவ திறமைகள் வெளியே எப்படி தெரியும்னா விசித்திரமாவும் அமைதி இல்லாமலும் இருக்கும்.
மோர்டிஷியா, உன்னோட பரிசு ரொம்ப அழகா இருக்கு. இத நீ மறைக்கணும்னு அவசியம் இல்ல. நாங்கெல்லாம் உன்னை பாக்குறோமே, எங்களுக்கு எந்த பயமும் இல்ல. நன்றி, என்னை ஏத்துக்கிட்டது சந்தோஷமா இருக்கு.
இந்த வித்தியாசமானவங்க அவங்க குடும்பத்தாலும் நண்பர்களாலும் ஒதுக்கப்பட்டிருந்தாங்க. இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருந்தாங்க. ஒரு கவனை உருவாக்குனாங்க. அது எப்பவும் ஜொலிச்சுக்கிட்டே இருக்கும்.
நாம ஒன்னா இருந்தா வலிமையா இருப்போம். அத அதிகாரப்பூர்வமாக்கலாம். எவர் கிளிம்மரோட கோவன். என்ன வேணா இருக்கட்டும், நாம இந்த இடத்த சேர்ந்தவங்க. ஒன்னா இருந்தா எதை வேணாலும் எதிர்கொள்ளலாம்.
இந்த ஒன்னா சேர்ந்த மந்திர கோவன் ஒரு குறிக்கோளோட இருந்தது. எவர் கிளிம்மர் மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறது. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா நாம எல்லாத்தையும் இழந்துருவோம்.
நான் உதவி செய்யறேன். இயற்கைக்கு கொஞ்சம் ஊக்கமும் தேவைதானே?
வில்லோ முட்டி போட்டா. அவ தன்னோட இரண்டு கைகளையும் மணல் மேல வச்சா. அவளோட வண்ணங்கள் ஜொலிக்க ஆரம்பிச்சது. அவ ரொம்ப மெதுவா அழகான ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சா. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
உயிரை மறுபடியும் எடுத்துட்டு வரேன்.
பல மாசமா நடக்காம இருந்தது மந்திரத்தால ஒரே நிமிஷத்திலேயே நடந்துடுச்சு. செடிகளுக்கெல்லாம் உயிர் வந்தது மட்டும் இல்லாம அறுவடைக்கும் தயாராயிடுச்சு. உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல வில்லோ, எங்களை காப்பாத்திட்ட.
இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. மழையோ வெயிலோ கஷ்டப்பட்டா கண்டிப்பா அதுக்கான பலன் கிடைக்கும்.
அடுத்த நாள் இரவு ஒரு கடையில தீ பிடிச்சிடுச்சு. அந்த கட்டிடத்துக்கு பக்கத்துல எல்லாம் நெருப்புகள் வர ஆரம்பிச்சது. நமக்கு உதவி வேணும், நெருப்பு பரவிக்கிட்டு இருக்கு.
தீ அதிகமாயிட்டே இருக்கு. பின்னாடி தள்ளுங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
எம்பர் உள்ள நுழைஞ்சாங்க. தன்னோட கைகளை தூக்கி அந்த தீய கட்டுப்படுத்த ஆரம்பிச்சாங்க. அது எல்லாமே கண்களுக்கு தெரியாத ஒரு சக்தியால மறைஞ்சிடுச்சு. எப்படி இது?
நெருப்பு என்னோட பழைய தோழி. நான் சொல்றத அவ கேப்பா. கொஞ்சம் நம்பிக்கை அவளுக்கு கொடுத்தா போதும்.
எங்களை நீ காப்பாத்திட்ட எம்பர், ரொம்ப நன்றி.
பரவாயில்ல.
மார்டிஷியாவுக்கு எங்கேயோ யாரோ அழற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. ஒரு பெரியவங்கள அவ பார்த்தா. மிஸ்ஸஸ் ஹேர்லோ ஒரு கல்லறையில முட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
மிஸ்ஸஸ் ஹார்லோ, உங்களுக்கு ஒன்னும் இல்லையே? நான் அவரை ரொம்பவே மிஸ் பண்றேன். என்னோட கணவர். எனக்கு ஒரே ஒரு வாட்டி அவர்கிட்ட பேசணும் போல இருக்கு.
Edgar.
Hey my love, நான் இங்க தான் இருக்கேன்.
ஓ எட்கர், நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். ஐம்பது வருஷம் நம்ம ஒன்னா வாழ்ந்திருக்கோம்.
நான் எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன் டியர். நீ சோகமா இருக்க வேண்டாம். உன்னோட வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழணும். உனக்கு நேரம் வரும்போது நீ வருவ, அதுக்காக நான் காத்திருப்பேன்.
ரொம்ப நேரம் அவரால் இருக்க முடியாது. நீங்க நினைச்சத சீக்கிரமா பேசிடுங்க. நன்றி மோர்டிஷியா. எட்கர், நான் முயற்சி பண்றேன், சத்தியமா.
மிஸ்ஸஸ் ஹார்லோ எழுந்திருச்சு நின்னு அவளுக்கு நன்றி சொன்னாங்க. அவளை கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க.
நன்றி. அவருக்கு குட் பை சொல்ல எனக்கு நீ ஒரு வாய்ப்பு கொடுத்த. எனக்கு இப்பதான் ரொம்ப நிம்மதியா இருக்கு. பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்க தனியா இல்ல மிஸ்ஸஸ் ஹார்லோ, நாங்க எல்லாரும் உங்க கூட இருக்கோம்.
அடுத்த நாள் மோர்டிஷியா நகரத்துக்குள்ள நடந்து போயிட்டு இருந்தா. எல்லாரும் அவளை ஒரு நல்ல சிரிப்போட வரவேற்த்தாங்க.
மோர்டிஷியா, மிஸ்ஸஸ் ஹார்லோக்கு நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. நீ செஞ்சதை நாங்க மறக்கவே மாட்டோம். உதவி பண்ண முடிஞ்சதுல சந்தோஷம். குட் பை சொல்றது கஷ்டம் இல்லையா? நான் அவளை தடுத்தாகணும்.
லூனா ஒரு சின்ன பொண்ண பாக்கறதுக்காக ஓடி வந்தா. அவ மரத்து மேல ஏற முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா.
ஏமா இரு. என்னாச்சு? இது ஆபத்தானது. இலைகள் மெல்லிசா இருக்கு, தேன் கூடு கூட இருக்கு. உனக்கு ஏதாவது ஆக போகுது. நான் அதை கவனிக்கவே இல்ல. ரொம்ப நன்றி. பரவாயில்ல, நம்ம வேற எங்கேயாவது பாதுகாப்பா விளையாடலாம். ரொம்ப நன்றி லூனா, நீ என்னோட பொண்ண காப்பாத்திட்ட. என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அதனால்தான் என்னால காப்பாத்த முடிஞ்சது.
உன்னோட பரிசு இந்த நகரத்துக்கே மிகப்பெரிய வரம்.
உதவி செஞ்சதுல சந்தோஷம்.
ஒவ்வொரு நாளையும் கடக்கும்போது எவர்கிளிம்மர் நகரத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் இவங்கள அவங்க வாழ்க்கையில ஏத்துக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு காலத்துல இவங்க எல்லாரையும் பயத்தோட பாத்துக்கிட்டு இருந்த இந்த மக்கள் இப்ப ரொம்ப மரியாதையோட பார்க்க ஆரம்பிச்சாங்க. நாலு தோழிகளும் வில்லோவோட வீட்ல ஒண்ணு சேர்ந்திருந்தாங்க. நடந்ததை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு.
செய்தி, இளவரசி எல்லாரா அவங்க ராஜ்யத்துல வைக்கிற டின்னருக்கு நம்மள கூப்பிட்டிருக்காங்க. ஓ நிஜமாவா? ராயல் டின்னரா? அற்புதமா இருக்கும்ல.
ஆனா நம்மள எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியலையே. பொதுமக்களை அரச குடும்பம் எதுக்காக கூப்பிடுறாங்கன்னு தெரியலையே. சரிதான், பரவாயில்ல இருக்கட்டும். நாம ஒன்னும் பொதுமக்கள் இல்லையே, நாம எவர் கிளிமரை சேர்ந்த மந்திரவாதிகள். என்னவோ ஒண்ணு எனக்கு தப்பாதான் தோணுது. என்ன உனக்கு தோணுது லூனா? எனக்கு சரியா தெரியல. ஆனா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன பண்ணலான்னு சொல்லுங்க. நாம போய் என்னன்னு தான் பார்க்கலாமே. எவர் கிளிமரோட தைரியமான மந்திரவாதிகளை நான் வரவேற்கிறேன். என்னை மதிச்சு வந்ததுல சந்தோஷம். நீங்க எங்களை அழைச்சதுல எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் அரசே. நான் ஒன்னு சொல்லணும். நான் உங்களை கூப்பிட்டதுக்கு காரணம் டின்னர் இல்ல. உங்களுக்கு எங்க உதவி வேணுமா? ஆமா, அதேதான். எனக்கு தெரியும். என்னோட மாளிகையில யாரோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. யார நம்புறதுன்னு எனக்கு தெரியல. முதல்ல அரச நகைகள் எல்லாமே திருடு போயிடுச்சு. என்னோட நம்பிக்கையுள்ள ஒரு பாதுகாவலர் மயக்கத்துல இருந்தாரு. அப்ப யாரோ எடுத்துட்டு போனதை அவரு பாத்திருக்காரு. ஆனா அது நான் இல்ல. யாரோ திசை திருப்பியிருக்காங்க. ஏதாவது மந்திரவாதியா இருக்கும். இல்ல, ஒரு மாறுறவரு. உங்கள மாதிரியே ஒரு மாறி வந்துதான் அதை எடுத்திருக்கணும். அப்புறம் என்னாச்சுன்னு சொல்லுங்க. யாரா வேணாலும் இருக்கட்டும், பலத்த பாதுகாப்புக்கு நடுவுல உங்கள மாதிரியே வேஷம் போட்டுட்டு வந்திருக்காங்கன்னா என்ன பண்றது? உங்களை பார்க்கவும் பாவமாதான் இருக்கு. அடுத்து பேங்க்வெட்ல நிறைய விருந்தாளிகள் விஷ ஜூஸ குடிச்சு உடம்பு சரியில்லாம ஆயிட்டாங்க. என்னோட வேலையால் ஜூஸ ஊத்துனதை அவங்க பாத்திருக்காங்க. ஆனா அவங்க ஏன் கூட தான் முழு நாளுமே இருந்தாங்க. இது ரொம்ப ஆபத்தானது. உருமாறவங்க ரொம்ப பெரிய பிரச்சனைய பண்ணிருக்காங்க. எல்லாரும் உயிரோடவும் விளையாடி இருக்காங்களே. நம்பிக்கையை உடைக்கிற வேலைதான் இங்க நடந்துட்டு இருக்கு. உங்களை அவங்க தனிமைப்படுத்த பாக்குறாங்க. உங்களை யாரும் மதிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னோட பிரைவேட் சேம்பர்ஸ்ல ரகசியமா மீட்டிங் நடத்திருக்காங்க. ஆனா நான் யாரையும் கூப்பிடவே இல்ல. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காணோம். முக்கியமான ஆலோசகர்கள் எல்லாம் பொய்யான சத்தியம் மட்டுமே தான் பண்றாங்க. உங்க ஆட்சிய அவங்க குழப்பணும்னு நினைக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு நெருக்கமானவங்களா தான் இருக்கணும். இந்த மாளிகையை சேர்ந்தவங்களாவும் இருக்கலாம். விஷயம் போக போக மோசமாகிட்டே தான் இருக்கு. இதை இப்படியே விடுறது கண்டிப்பா நல்லதுக்கே இல்ல.
அவங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க.
இந்த இடத்துக்கெல்லாம் யாரால போக முடியுங்கிறது நாம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ட்ரெஷரி, பேங்க்வெட் ஹால், அப்புறம் பிரைவேட் சேம்பர்ஸ். இந்த குற்றத்துக்கு யாரெல்லாம் நெருக்கமானவங்கன்னு பார்க்கலாம். யாராவது கண்டிப்பா எதையாவது பாத்திருக்கணும்ல. பழசு என் கண்ணுக்கு தெரியுதான்னு பாக்குறேன். அந்த உருமாறவரோட உருவம் எனக்கு தெரியுதான்னு பாக்குறேன். நான் ஆவிகளை கூப்பிடுறேன். அவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது தெரிஞ்சிருக்கோன்னு நான் நம்புறேன். உடனே வேலைய ஆரம்பிக்கலாம். இது தாமதமாச்சுன்னா ராஜாங்கத்துக்கே ரொம்ப பிரச்சனையா ஆயிடும். நடந்த உண்மை என்னன்னு எனக்கு காட்டு.
ஓ, நீதானா அது? எவர்கிளிம்மரோட ஆவிகளே, உண்மை என்னன்னு எனக்கு சொல்லுங்க. நன்றி. நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். சரி, எனக்கு வழி காட்டுங்க. கண்டுபிடிச்சிட்டேன். நீ என்ன மறைச்சு வச்சிருக்கன்னு பாக்குறேன்.
த்ரான் ரூம்ல எல்லாரும் ஒன்னு சேர்ந்தாங்க. லார்ட் எலார்டிக்கோட குவார்டர்ஸ்ல கிடைச்சதை எல்லார்கிட்டையும் காட்டினா.
அத லார்ட் அலரிக். எனக்கும் அவர்தான் கண்ணுக்கு தெரிஞ்சாரு. எல்லா பிரச்சனையும் அவரால தான். அவரு உங்களோட சிம்மாசனத்தை பறிக்க நினைச்சிருக்காரு. தெளிவா தெரிஞ்சிடுச்சு. ஆவிகளும் இதேதான் சொன்னாங்க. அவர்தான் அது. நாம இப்ப அதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
ஓ, அடடடடா, நீங்க எல்லாரும் ரொம்ப நல்ல வேலை பண்ணீங்க. எவர் கிளிம்மரோட மந்திரவாதிகளே,
நீ தானே எங்களுக்கு தெரியும் அலரிக். உன் முகத்தை காட்டு.
நீங்க ரொம்ப அறிவாளிங்க தான், ஆனா ரொம்ப தாமதமா வந்திருக்கீங்க.
எங்க ராஜாங்கத்துக்கு எதுவும் ஆக விட மாட்டோம்.
அப்படின்னா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க. என்ன தோக்கடிக்க போறீங்களா? உங்க எல்லாராலையும் அது முடியும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
தனியா முடியாதுதான். ஆனா எங்களோட சக்திகளை ஒண்ணு சேர்த்தா கண்டிப்பா எங்களால முடியும். நம்பு. நீ அழியறத நாங்க பார்க்க போறோம். இயற்கையே, அவனை கட்டி போடு. தீ, அவனை தாக்கு. எவர்கிளிமரை சேர்ந்த ஆவிகளே, அவனுடைய உண்மையான உருவத்தை காட்டுங்க. எல்லாரும் ஆரம்பிங்க, அவனை தாக்குங்க. ரொம்ப நன்றி, என்னோட ராஜாங்கத்தை காப்பாத்திட்டீங்க. இது நம்ம ராஜாங்கம் அரசே. எவர்கிளிமரும் அதை சேர்ந்த மக்களும் தான் எங்களோட உலகம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அரசே. நாங்க இருக்கிற வரைக்கும் எவர்கிளிமரை யாராலையும் எதுவும் பண்ணவே முடியாது. முன்னோர்களின் ஆவிகள் எப்பவுமே உங்களுக்கு துணையாவே தான் இருப்பாங்க. கவலைப்படாதீங்க.
பிரம்மாண்டமான பேங்க்வெட் அப்போ இவங்கள பாராட்டி விழா நடத்தினாங்க.
எவர் கிளிம்மர்ல எப்பவுமே உங்களுக்காக ஒரு தனி இடம் இருக்கும். உங்க தைரியத்தை நாங்க பாராட்டுறோம். நாங்க எப்பவுமே உங்களுக்கு உதவியா இருப்போம்.
அதுக்கப்புறம் அன்னையில இருந்து எவர்கிளிம்மரும் மக்களும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. கதாநாயகிகளான வித்தியாசமான மந்திரவாதிகளோட கண்காணிப்புல.